வயிறுக்கு இதமாக நோன்பு திறக்கும்போது குடிக்கிறதுக்கு ஒரு சில்லுன்னு ஷார்ஜா ரெசிபி ஒன்று செய்யலாமா? வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி பழுத்த வாழைப்பழம் 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். சின்ன வாழைப்பழம் தான். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிடுவோம். அப்புறமா ஒரு பாக்கெட் பிஸ்கட் எடுத்திருக்கேன். இன்றைக்கி ஓரியோ பிஸ்கட் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிஸ்கட் ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த பிஸ்கட் ஃப்ளேவர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஓரியோ பிஸ்கட்ஸ் எடுத்திருக்கேன். ஹார்லிக்ஸ் 2 பாக்கெட் ஹார்லிக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் பூஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஹார்லிக்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறமா 3 ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் வந்து ஆல்ரெடி வாழைப்பழத்துலேயும் இருக்கும், பிஸ்கட்லேயும் இருக்கும், ஹார்லிக்ஸ்லேயும் இருக்கும். அதனால் சுகர் அளவாக எடுத்துக்கோங்க. அப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்சியை ஓட விட்டு எடுப்போம். அந்த பதத்துக்கு வரும். அதுக்கப்புறமா மீதி இருக்க பாலையும் சேர்த்து மிக்ஸை ஒருக்கா கூட ஓட விடுவோம். ஓட விட்டு எடுத்தாச்சுன்னா சூப்பரான ஷார்ஜா ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி நம்ம நோன்பு திறக்கும் போது வயிறு கொஞ்சம் வயிற்று புண்ணு எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருக்கேன். கூடவே சப்ஜா சீடும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாதாம் பிசினில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறமா சப்ஜா சீட்லேயும் 2 ஸ்பூன் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஷார்ஜாவையும் இதில் சேர்த்து எடுப்போம். இந்த ஷார்ஜாவை நோன்பு திறக்கும்போது குடிச்சு பாருங்கள். வயிறும் ஃபுல்ஃபில்லாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், வயிற்று புண்ணு இருந்தாலும் சரியாயிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.